வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன். இந்திய ஹோமியோபதி உங்களை வரவேற்கிறது. இன்றைய வீடியோவில் நாம் புரத நீரிழிவு பற்றி பேச உள்ளோம்.
நமது சிறுநீரில் புரதங்கள் வருவது, அதாவது நமது சிறுநீரகம் சுகமாக இல்லாத போது நடக்கும். எனவே புரதம் கசியாது என்றால் அது நமது சிறுநீரகத்தில் ஏதேனும் பிரச்சனை அல்லது சிறுநீரகம் அசாதாரணமாக இருந்தால் நீங்கள் சிறுநீரில் புரதத்தை காண்பீர்கள்.
நிச்சயமாக காணப்படும். இது அடையாளம் காண மிகவும் எளிது.
உங்கள் சிறுநீரில் நுரை இருக்கும் அல்லது உங்கள் சிறுநீரின் நிறம் தெளிவற்றது என்றால்,
ஹேஜி நிகழ்வது அல்லது டர்பிட் நிகழ்வது என்றால் இது உங்கள் சிறுநீரகம் செயல்படுவதில் ஒரு அடையாளம் ஆகும். அது கெட்டுப்போக போகிறது. அதாவது உங்கள் சிறுநீரில் புரத கசிவு நடைபெறுகிறது. ஏன் புரதுரியா நடைபெறுகிறது? நமது கிட்னி பற்றி அது ஆரோக்கியமாக இல்லை அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது புரதத்தின் அளவு அதிகரிக்கும் மூலம் சிறுநீரில் புரதம் வருவது கட்டாயம்.
இதுக்கு இன்னொரு காரணம் உள்ளது. நமது நெப்ரான்கள் கேடுபட்டிருந்தாலும் சிறுநீரில் புரதம் வருவது இயல்பானதே.
புரத யூரியாவின் காரணம் என்ன? நம் உடலில் புரத யூரியா ஏன் அதிகரிக்கிறது? நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பது போல சிறுநீரகங்கள் குருதியை வடிகட்டுவது அவற்றின் பணியாகும். மேலும் அவை குருதியை வடிகட்டும் போது நமது நெப்ரான்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நெப்ரான்கள் பாதிக்கப்பட்டால் அவை இரத்தத்தை வடிகட்ட முடியாது.
இங்கு நோயாளிகளை பார்க்கும்போது உயர் இரத்தமுக்கம் இருக்கும்போது இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். அது அதிக அழுத்தத்துடன் வரும். இதனால் நெஃப்ரான்கள் சேதமடையும். நெஃப்ரான்கள் சேதமடைந்தால் புரதங்களின் வடிகட்டல் சரியான முறையில் நடக்காது மற்றும் சிறுநீரில்
புரதம் உங்களுக்கு தென்படும். இதுவே வருது. டயாபெடிக் நோயாளிகள் கூட என்ன நடக்கும் என்பதை
இரத்தத்தில் சர்க்கரையின் அளவுகள் கண்டுபிடிக்கப்படும் போது நமது இரத்தம் அடர்த்தியாக மாறிவிடுகிறது. இது சிறுநீரகத்திற்கு சிக்கலை உண்டாக்கும்.
இரத்தத்தை வடிகட்டும் செயல்முறை செய்ய முடியாது. ஏனெனில் நாள்பட்ட இரத்தம் மிக வேகமாக நெருப்புக்கு நோக்கி செல்கிறது.
நெப்ரான் சேதமடைவதற்கும் நமது உணவில் அதிகமான புரதச்சத்து உள்ளீடு காரணமாகவும் உள்ளது. மேலும் நெப்ரோன்களின் பணியானது புரோட்டீனை வடிகட்ட முடியாமையே. எனவே நாம் புரோட்டீனை பற்றி கவலைப்பட வேண்டும்.
உங்க மூத்திரத்துல இது காணப்படும் மற்றும் இதை கண்டறியும் வழியாக உங்க மூத்திரம் நீங்க மூத்திரம் வெளியிடும் போது இருக்கும்.
அது நுரையீரலாக இருக்கும். அதாவது நுரை உருவாக்கும். கழிவை வெளியேற்றுவோம். கழிவை வெளியேற்றிய பிறகும் நீங்கள் கழிப்பறையில் சிறுநீரில் நுரை இருக்கிறதை காணலாம். சிறுநீரின் நிறம் தெளிவான மஞ்சள் நிறத்திலிருந்து இருண்ட மஞ்சள் நிறமாக மாறும்.
ஆப்பான். மேலும் அது தலைச்சுற்று ஆக இருக்கலாம் என்று நாம் அறிகுறிகளை பற்றி பேசும்போது உங்கள் உடலில் அதிகரித்த புரத சிறுநீர் என்றால் நீங்க கண்டுபிடிக்கும் அறிகுறிகளில் நீங்க மிக அதிக பலவீனத்தை உணர்வீர்கள் என்பது ஒன்றாகும். ஏன் வீக்னஸ் ஃபீல் ஆகும் என்று கேட்கலாம். ஏனெனில் நீங்கள் அனைவரும் அதை அறிந்திருக்கிறீர்கள். புரதம் நமது உடலின் கருப்பொருள் ஆகும். இது நமக்கு உடல் வளர்ச்சி அளிக்கிறது. அதே புரதம் சிறுநீரில் கசிவு ஏற்பட்டால் நாம் பலவீனமாக உணர்வோம். மற்றொரு அறிகுறிகளை பார்த்தால் நமது கால்களில் வீக்கம் தென்படும். கால்களில் வீக்கம் ஏன் தோன்றுகிறது என்பதற்கு சிறுநீரில் புரதச்சோர்வு ஏற்படுவதால் எமது இரத்தம் திண்மையாகி விடுகிறது. இரத்தம் திண்மையாவதால் நமக்கு கால்களில் வீக்கம் தோன்றுவது ஆரம்பமாகிறது. ஒரு முக்கிய அறிகுறிகளை பற்றி நான் சொல்ல வேண்டுமென்றால், உடலில் புரத குறைபாடு அதிகரித்திருக்கும் போது உடலில் கொழுப்பு சத்துக்களின் அளவும் அதிகரிக்கும். இது ஏன் என்றால் புரதம் நமது கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைக்க உதவுகிறது. புரத கசிவு நிகழ்ந்தால் நமது கொலஸ்ட்ரால் சீராக இருக்காது.
நமக்கு நிச்சயமாக கொழுப்புச்சத்து உயர்வு ஏற்படும். இதை மருத்துவ மொழியில் ஹைப்பர்லிபிடீமியா என்றும் கூறுவார்கள்.
அதாவது நமது இரத்தத்திலும் நமது உடலிலும் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரித்திருக்கிறது.
புரத நீரிழிவு உயர்வு பற்றிய மேலும் அறிகுறிகளை பேசுவோம் என்றால் அதை நீங்கள் எவ்வாறு கண்டறிந்து கொள்ள முடியும்?
பசிக்குறைவு உங்கள் உடலில் புரத யூரியா அதிகரித்திருக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். வாந்தி வருவது அல்லது வாந்தி போல உணர்வது, வயிற்றில் வலி அல்லது தலை சுற்றல் ஆகியவை உங்கள் உடலில் புரத நீரிழிவு அதிகமுள்ளதை குறிக்கின்றன. இப்போது புரோட்டீன் மூத்திர குறைபாட்டை எவ்வாறு குறைக்கலாம் என்பது பற்றி பேசுவோம். எனவே நாம் உண்ணும் அளவை விட அதிகமாக புரதத்தை உண்பதை குறைவதன் மூலம் புரத சிறுநீரக நோயை குறைக்க முடியும். நாம் சில உணவுகளை, அதாவது பருப்புகளை நாம் அதிகமாக உண்ணும் போதோ அல்லது பால் உற்பத்திகளை மிக அதிகமாக உபயோகிப்போம் போது, உதாரணமாக பனீர், லஸ்ஸி, மோர் போன்றவை, நாம் இவற்றை தினசரி அளவில் அதிகமாக உபயோகிப்போம் என்றால் நாம் அவற்றின் உபயோகத்தை குறைக்க வேண்டும். பராமரிக்கும் மூலம், அதாவது அவற்றின் அளவை நாம் குறைத்து விடலாம். இதன் மூலம் நமது புரத நீரிழிவு சமநிலையில் வரும்.
இரண்டாவது, நாம் நமது கிரியாட்டினினை மற்றும் பொட்டாசியத்தை சிறுநீர் மூலம் வெளியேற்றும் போது நமது புரத நீரிழிவு சமநிலையில் இருக்கும். மீதி பேச்சுக்கு வந்தால், இரத்த அழுத்த நோயாளி தன்னுடைய அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நடந்தாலும் சர்க்கரை நோயாளிகள் தங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்தி நடக்கலாம்.
அவற்றின் புரத யூரியா அதிகரிக்கும். அது சாதாரணமாக அல்லது கட்டுப்பாட்டில் இருக்கும்.
இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்பேன். அதுவரை பார்க்கலாம். நன்றி.